உங்க வீட்டில் திடீர்னு எல்லாம் தடைப்படுதா? நல்லா போயிட்டு இருந்த வியாபாரம் இப்போ ரொம்பவே டவுன் ஆகி இருக்கா? இதுக்கெல்லாம் கண் திருஷ்டி தான் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதுக்கான டிப்ஸை இந்த வீடியோல தெளிவாக சொல்றேன். நமக்கு எதிராக நின்று நம்ம கிட்ட சண்டை போட்டு பிரச்சனை செய்பவர்களை கூட நம்ம சமாளித்து விடலாம். ஆனால் ஒரு சிலர் நேரில் பார்க்கும்போது தேன் ஒழுக பேசுவாங்க, மனம் முழுக்க விஷமா இருக்கும், கண் முழுக்க கண் திருஷ்டியும் இருக்கும். இதை எப்படி போக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தர்பப்புல் நாட்டு மருந்து கடைகளில் நம்ம பார்த்துருப்போம். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பொருள். இதை வைத்து தான் மை தயார் செய்ய போகிறோம். ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு தர்ப பைய உங்களோட உள்ளங்கையில் வச்சு குல தெய்வத்தின் பெயரை 108 முறை சொல்லுங்க. எங்கள் குடும்பத்தின் மீது கண் திருஷ்டி விழக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. பிறகு கையில் இருக்கக்கூடிய தர்பை புல்லை எடுத்து பூஜை அறையில் எரியும் விளக்குல பொசுக்க வேண்டும். தர்பை புல் நெருப்புல எரிஞ்சு கொஞ்சம் சாம்பல் இருக்கும். அதை ஒரு சின்ன டப்பால நீங்க போட்டு சேகரித்து வச்சுக்கோங்க. சாம்பல்ல கொஞ்சம் நெய் விட்டு கலந்தா கருப்பு நிற மை உங்களுக்கு கிடைக்கும். தினமும் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி இந்த மையை நீங்க நெத்தில வச்சுட்டு வந்தா பொறாமை கொண்ட கண் திருஷ்டியிலிருந்து உங்களை நீங்க பாதுகாக்கலாம். 10 நாட்களுக்கு ஒரு முறை இதே மாதிரி மையை நீங்க தயார் செஞ்சுக்கோங்க. கண் திருஷ்டியால கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.